ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முதுமொழி காஞ்சி பற்றி ஸ்கூல் புக்கில் இல்லாத கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவிரா புக்கில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி இதோட ஆசிரியர் வந்து யாருன்னா கூடலூர் கிழார். இவர் 5ஆம் நூற்றாண்டு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரே ஆவார். இவர் வந்து இந்த முதுமொழி காஞ்சி மட்டும் இல்லாமல் ஐங்குறு நூறு அப்படிங்கிற ஒரு நூலை வந்து தொகுத்திருக்காரு. மொத்தம் 100 பாடல்கள் உள்ளன. 10 பிரிவும் பிரிவுக்கு 10 பாடலுமாக உள்ளது. இதில் என்னென்ன 10 இருக்குன்னா சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, தூவா 10, அல்ல 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்று தொடங்குகிறது. இதன் பாடல்கள் குரல்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனவை. நிலையாமையை பாடும் நூல் முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது நிலையாமையை பாடும் நூல். காஞ்சி என்ற புறத்திணையால் பெயர் பெற்ற நூல் வந்து எதுனா முதுமொழி காஞ்சி. இதோட ஆசிரியர் யாருன்னா கூடலூர் கிழார். 5ஆம் நூற்றாண்டு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரே ஆவார். மொத்தம் 100 பாடல்கள் உள்ளன. 10 பிரிவும் பிரிவுக்கு 10 பாடலுமாக உள்ளது. சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, தூவா 10, அல்ல 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்று தொடங்குகிறது. இதன் பாடல்கள் குரல்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனவை. நிலையாமையை பாடும் நூல் எதுனா முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்ற புறத்திணையால் பெயர் பெற்ற நூல் எதுனா முதுமொழி காஞ்சி. இப்போ அடுத்து மேற்கோள்கள் பார்க்கலாம். மேற்கோள்: ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. முதுமொழி காஞ்சி. வன்மையிற் சிறந்தன்று வாய்மை உடைமை. முதுமொழி காஞ்சி. மேதையிற் சிறந்தன்று கற்றது மறவாமை. முதுமொழி காஞ்சி. இளமையிற் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. முதுமொழி காஞ்சி. இசையிற் பெரியதோர் எச்சம் இல்லை. முதுமொழி காஞ்சி.
ஈரம் உடைமை ஈகையின் அறிப. முதுமொழி காஞ்சி. நலன் உடைமையின் நாணும் சிறந்தன்று. முதுமொழி காஞ்சி. குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று. முதுமொழி காஞ்சி. அறியாத தேயத்து ஆசாரம் பழியார். முதுமொழி காஞ்சி. இப்போ previous year Question பார்க்கலாம். TNpsc syllabus Topicல் இருக்கிற அறநூல்கள், அதில் முதுமொழி காஞ்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். முதுமொழி காஞ்சி என்று நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. அறவுரை கோவை. முதுமொழி காஞ்சி என்று நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. அறவுரை கோவை. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என அழைக்கப்பெறும் நூல் முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என்னும் நூலிலுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 10. அறவுரை கோவை என்னும் நூலிலுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 10. ஆர்கலி யுலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஆர்கலி யுலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை எனும் கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. பொருத்தி தொடரை குறிப்பிடுக. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. களவழி 40 இது புறப்பொருள். முதுமொழி காஞ்சி நிலையாமை. நாலடியார் வேளாண் வேதம். ஏலாதி ஆறு மருந்து. களவழி 40 புறப்பொருள். முதுமொழி காஞ்சி நிலையாமை. நாலடியார் வேளாண் வேதம். ஏலாதி ஆறு மருந்து.
ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அறவுரை கோவை. முதுமொழி காஞ்சியோட இன்னொரு பேர் தான் அறவுரை கோவை. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. பொறுத்துக. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், கார் 40 கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், கார் 40 கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது? முதுமொழி காஞ்சி. உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் நூல் எது? முதுமொழி காஞ்சி.